Big பாஸ்ல இந்த வாரம் ஒரு 11 பேர் நாமினேஷன் லிஸ்ட்ல வந்திருக்காங்க. அதுல அபிஷியல்ல யார் யார் எந்தெந்த இடத்துல இருக்காங்க, குறிப்பா 4 பேர் டேஞ்சர் ஜோன்ல இருக்காங்க. அந்த 4 பேர் யாரு என்ன அப்படின்றதையும் டீட்டெயிலா பாத்துறோம். அடுத்து ஒரு அன்சீன் ப்ரோமோ ஒன்று ரிலீஸ் ஆயிருக்கே, அந்த ப்ரோமோல ஒரு பிரம்மாண்டமான டாஸ்க். இது வரைக்கும் பிக் பாஸ்லேயே இந்த மாதிரி டாஸ்க்லாம் யோசிக்க மாட்டாங்க. அந்த அளவுக்கு ஒரு கிரியேட்டிவ் டீம் பயங்கரமா செயல்பட்டு ஒரு டாஸ்க்கை வச்சிருக்காங்க. அதை கண்டஸ்டன்ஸ் வேற அவ்வளோ பிரமாதமா கேம் விளையாடிட்டு இருக்காங்க. அதை ரெண்டுத்தையுமே இந்த வீடியோல முழுக்க முழுக்க பார்க்க போறோம். வணக்கம் மக்களே, நேஷனல் வுட்ஸ்ல இருந்து உங்கள் மணிவண்ணன். சேனலுக்கு புதுசா இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. வீடியோ பார்க்குற அனைவருமே மறக்காம லைக்கும் ஐப்பும் பண்ணா வீடியோ பல பேருக்கு போய் சேரும். நானும் எல்லா வீடியோலையும் சொல்லிட்டு இருந்தாலும் இன்னும் சில பேர் லைக்கே போடாம பாக்குறீங்க. அது பண்ணாதீங்க மக்களே, நல்லா இல்லை. இப்போ கண்டென்ட்டுக்குள்ள போயிடலாம். ஸோ கானா வினோத் இந்த வாரத்தோட ஓட்டிங்க லீட் பண்றார், திரும்பவும் முதல் இடத்துல இருக்கிறார் அப்படின்றதுதான். என்னதான் 3 வாரம் கழிச்சு வந்தாலும் நான் தாண்டா கிங்கு, அண்ணா வந்தா அதிரடி அப்படின்ற மாதிரி வினோத்தோட ஓட்டிங்கு எகிரிக்கொண்டே இருக்கிறது அபிஷியல்ல அப்படின்றது தான். ஏன்னா அவர் பேசி அந்த கவுண்டர் போடுறது, இது பண்றது, அது வந்து பெரும்பாலான மக்களை வந்து கவர்ந்து இருக்கிறது அப்படின்றது பார்க்க முடியுது. இதுக்கு ஒரு பெரிய எடுத்துக்காட்டு வீக்கெண்ட் எபிசோட்ல கானா வினோத் எழுந்துக்கும் போதெல்லாம் வரும் கைத்தட்டிலே ஒரு பெரிய எடுத்துக்காட்டு. அது வீட்டிலும் பெரும்பாலும் மக்கள் வந்து நிறைய பேர் அதை பேசி கொண்டு இருக்கிறார்கள். ஸோ வீட்டில் இந்த கானா வினோத்துக்கு வர கைத்தட்டில் பல பேருமே உட்காந்து வீக்கெண்ட் முடிஞ்சோன்னா உட்காந்து பேசுவாங்களே, அதில் பல தடவை பல பேர் சொல்லி கேள்விப்பட்டிருக்கோம். அந்த அளவுக்கு ரெஸ்பான்ஸ் வந்துட்டு இருக்குது அப்படின்றது தான் அதிர்ச்சிகரமான தகவல். இன்னைக்கு எபிசோடு ரிலீஸ் ஆனதுக்கு அப்புறம் கூட கானா வினோத்துக்கு ஒரு பயங்கரமான ஓட்டிங்ல பெரிய புஷ் இருக்கும் மக்களே, அதுல எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை அப்படின்றத நான் சொல்லிக்கிறேன். ரெண்டாவது, பாருனா சும்மாவா அப்படின்ற மாதிரி பார்வதி போன வாரம் பண்ண விஷயத்துக்கு இந்த வாரம் ஓட்டிங்ல இருக்கணும்ல. ஸோ போன வாரம் விக்ரம் லீட்ல இருந்தாரு, விக்ரமே பின்னுக்கு தள்ளி பார்வதி ரெண்டாவது இடத்துல டாமினேட் பண்ணியிருக்காங்க. ஆரம்பமே வேற மாதிரி இருந்திருக்கு பார்வதிக்கு. ஸோ இன்னைக்கும் வந்து அந்த இன்னைக்கு எபிசோட பொறுத்து அது வந்து 50-50 கால் தான். பல பேருக்கு பிடிக்கும், பல பேருக்கு பிடிக்காம போகும். அந்த ரீதியில தான் இருக்க போகுது. ஏன்னா அந்த லவ் கண்டென்ட் அப்படின்ற கண்டென்ட்டுக்குள்ள போனா பெரும்பாலும் ஆடியன்ஸை வந்து கவர்வதற்கான வாய்ப்புகள் ரொம்ப கம்மியா இருக்கு அப்படின்றத நான் பாக்குறேன். இதுல ப்ரோமோவை பார்த்தே பல பேர் அதிருப்தியில இருக்கீங்க அப்படின்றதால ஸோ கண்டிப்பா இது 50-50, எய்தர் மேலேயும் போகலாம் கீழே போகலாம். பட் அவங்களுக்கு கொடுக்கப்பட்ட கேரக்டரை அங்கிட்டு இருக்கா புடி இப்படி இருக்கா புடி அப்படின்ற மாதிரி அந்த கோயம்புத்தூர் ஸ்லாங்கை எடுத்துட்டு வந்து பேச முயற்சி பண்ணிக்கிட்டு பேசிக்கிட்டும் இருக்காங்க. அது பார்க்கறதுக்கு நல்லா இருக்கு. ஐ மீன் ஒரு ரோல்னா அந்த ரோலுக்கான வேலையை பார்க்கணும்ல, அதை அழகா பண்றாங்க அப்படின்றத நம்மளால பார்க்க முடியுது. அடுத்து மூணாவது விக்ரம் அவர்கள். எப்பா விக்ரமு உனக்கு கொடுத்தாங்க பாரியா கெட்டப்பு, அதை போட்டுட்டு ஒரு கண்ணாடி போட்டுன்னு தொப்பியை போட்டு நிக்கிற பாரு, செமையா இருக்குங்க. எனக்கு விக்ரமோட கெட்டப்பும் சரி அவர் பேசுறதுமே எனக்கு பிடிச்சிருக்கு. இந்த டாஸ்கை பொறுத்த வரையும் எம்ஆர் ராதாவா கலக்குறாரு. இவர்தும் இன்னைக்கு பாசிட்டிவா தான் நெகட்டிவா போறதுக்கான வாய்ப்பு இருக்கு. இவருக்கும் பாசிட்டிவ் புஷ் தான் இருக்கும். ஸோ இதுல குறிப்பா பார்வதியா இல்ல விக்ரமா அவங்க ரெண்டு பேருக்கு டிஃபரன்சஸ் ரொம்ப கம்மியா.
ரெண்டு பேருக்கும் கடும் போட்டி நிலவுகிறதா, மேலேயும் போகலாம் கீழேயும் வரலாம். ஆனா கானா வினோத் ஒரு நல்ல லீட்ல இருக்காரு அப்படின்றது தான் நமக்கு தகவல் வருகிறது. அடுத்து கமருதீன். ஸோ கமருதீன் இன்னைக்கு ரெமோ கெட்டப்பு அவருக்கும் ஒரு விதமான பாசிட்டிவாக தான் அமையும். ஆஸ் பர் the promo படியும் பார்க்கும்போது விஷுவல்ஸ் படியும். ஸோ கமருதீனுக்கும் ஓட்டு இன்க்ரீஸ் ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. பட் அதே லவ் கண்டென்ட் தான் இங்கேயும் பிரச்சனை. அந்த ஒரு பிரச்சனையில 50-50 கால் தான் கமருதீனும். அடுத்ததாக திவ்யா அவர்கள். ஸோ திவ்யா வந்து நேற்று எபிசோட்ல கொஞ்சம் புஷ் ஆயிருக்கும், பாயிண்ட் பேசுனது இதெல்லாம் ஓகே புஷ் ஆயிருக்கும். மற்றபடி சைலண்டா இருந்தாலும் அவங்களுக்குன்னு ஒரு ஆடியன்ஸ் இருக்காங்க. பெருசா இன்னைக்கு எபிசோட்ல எப்படி கன்வே பண்றாங்க, எப்படி எவ்வளவு ஸ்பேஸ் எடுக்கிறாங்கன்றதை பொறுத்து தான் ஓட்டிங் கன்வெர்ட் ஆகிறதும் ஓட்டிங் கம்மி ஆகிறதும் அப்படின்றது நம்ம பார்க்கணும். ஸோ திவ்யா இந்த 5 பேர் இருக்கு, இந்த 5 பேர் இருக்காங்க இல்லையா, இவங்க வந்து பயங்கர சேஃப் ஜோன்ல இருக்காங்க. சேஃப்னா சேஃபு, பக்கா சேஃபு. அடுத்து அமித் அவர்கள். ஸோ 5வது இடத்துல 6வது இடத்துல அமித் இருக்காரு. ஸோ அமித்துக்கும் வந்து கொஞ்சம் கணிசமான வாக்குகள் இருக்கு. பெருசா நெகட்டிவ்ன்றது சொல்றதுக்கு இல்லை. வீக்கெண்ட்ல அந்த ஒரு பாயிண்ட் அடிச்சாங்க, அதை தாண்டி பெருசா நெகட்டிவ்ன்ற பேர்ல அவர் மேல வைக்க முடியாதுன்றதால ஸோ அமித்துக்கும் போன வாரத்தோட பர்ஃபார்மன்ஸை பேஸ் பண்ணி ஓட்டுகள் வருது. இன்னைக்கு எப்படி பர்ஃபார்மன்ஸ் பண்றாரு அப்படின்றத பார்க்கணும். அடுத்து பிரஜன் அவர்கள். ஸோ பிரஜனுக்குமே போன வாரம் அவருக்கு பாசிட்டிவ் அமைஞ்சிருக்கு. அந்த டாஸ்க்கும் சரி, மற்ற எல்லாத்தையும் ஹேண்டில் பண்ணதா இருக்கட்டும் சரி, பிரின்சிபலா பண்ணதா இருக்கட்டும் சரி, அதனால பெரும்பாலும் மக்களை கவர்ந்துள்ளார் அப்படின்றதையும் பார்க்கலாம். இன்னொரு பக்கம் ஆரியோட ஃபேன்ஸ் அவர் வீடியோ போட்டது மூலியமா ஓட்டிங்ல ஒரு பெரிய புஷ்ஷே நடக்குது அப்படின்றத நம்ம கேள்விப்படுறோம். ஸோ அமித் அண்ட் பிரஜர் வந்து மிட் ரேஞ்ச், கிரீன்லயும் இல்லை ரெட்லயும் இல்லை. ஸோ அவங்க நினைச்சா மேலே போக முடியுமான்னு தெரியல, கீழே போறதுக்கான வாய்ப்பு இருக்கு. அந்த டேஞ்சர் ஜோன் அழைக்கப்படும் அந்த டேஞ்சர் ஜோனுக்கு போறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு இவங்க 2 பேர். அடுத்து டேஞ்சர் ஜோன் என்று அழைக்கப்படும் இடத்தில் 4 நபர்கள் இருக்காங்க. ஒன்னு எஃப்ஜே அவர்கள். போன வாரம் வாங்கின அடி கொஞ்சம் நெஞ்சமா, வீக்கெண்ட்லயும் சரி, வீட்டுக்குள்ளேயும் சரி, வீட்டுக்கு வெளிலையும் சரி தாறுமாறா அடி வாங்கியிருக்காரு. அது ஓட்டிங்லயுமே அந்த அளவுக்கு பெருசா ரெஃப்ளெக்ட் ஆகல. கொஞ்சம் திமிருத்தனத்தா ஓஸ்ட் கிட்ட நடந்துகிட்டா இருக்கட்டும், டாஸ்க் பண்ணாம இருந்தாலும் சரி, அந்த பிஹேவியர் பெரும்பாலான மக்களை வந்து கவரவில்லை அப்படின்றதுல எந்த விதமான மாற்று கருத்துமே இல்லை. ஸோ அந்த கேட்டகிரியில எஃப்ஜே வந்து கொஞ்சம் ரிஸ்க் தான். இந்த வாரம் எப்படி கேரக்டர் பண்றாருன்றதை பார்ப்போம் அந்த வல்லவன் கேரக்டர்ல. அடுத்து கனி அவர்கள். ஸோ கனிக்கு போன வாரம் பாசிட்டிவ்ஸ் நிறைய இருந்தாலுமே ஸ்டில் கனிக்கு வந்து ஏதோ ஒரு எதுவும் காரணம் எஃப்ஜே தான். எஃப்ஜே கூட இருக்கிறது தான் அவங்களுக்கு ஒரு பெரும் பாதிப்பு. அதை கட் பண்ணிட்டு இறங்கி இன்னும் கொஞ்சம் ஃபோர்ஸ்ஃபுல்லாக ஆடினா இன்க்ரீஸ் ஆகலாம். பட் பார்ப்போம். இந்த இன்னைக்கு கனி கூட கொஞ்சம் பாசிட்டிவ்ஸா தெரியுது, ஏன்னா அந்த ப்ரோமோவில் பார்த்ததால அப்படிதான் இருக்கு. அதையும் பார்ப்போம். அடுத்து சுபிக்ஷா இருக்கிற இடம் தெரியாம போயிருவோன்ற மாதிரி இப்போ வர வர காணாம போயிட்டு இருக்காங்க. வீக்கெண்ட்ல என்னதான் பாட்டு பண்ணாலும் திரும்ப அந்த பாட்டை பண்ணணும்னு முயற்சி போட்டாலும் பத்தல பத்தல அப்படின்ற நிலைமையில தான் இவங்க இருக்காங்க அப்படின்றதான். அடுத்து ஃபைனலா சாண்ட்ரா சேச்சி ஒரு பக்கம் பிக் பாஸ் வீட்டை விட்டு வெளியேறணும் அப்படின்றது கன்ஃபெஷன் ரூம்ல போய் கதறி அழுது எமோஷனலா பிரேக் டவுன் ஆகி பிக் பாஸ் ஆறுதல் படுத்தி இதெல்லாம் நடந்துச்சு. இன்னைக்கும் அவங்க தான் லாஸ்ட்ல இருக்காங்க. போற போக்கு பாத்தீங்கன்னா இந்த வாரம் அவங்க எலிமினேட் ஆகிறதுக்கான வாய்ப்புகளுமே அதிகமா இருக்கு. இப்போ இந்த ஒரு எமோஷனல் டிராமா பொதுவான காமன் ஆடியன்ஸ் மத்தியில் எப்படி போகும், அவங்க எடிட்ல எப்படி ஷோகேஸ் பண்றாங்கன்றது பார்ப்போம். அப்படி எடிட்ல ஷோகேஸ் பண்ணிட்டாங்க இது மொத்தத்தையும் காமிச்சிட்டாங்கன்னா ஒரு சிம்பத்தி லைட்டா கிடைக்கும். அப்பா பாசம், குழந்தைகள் பாசம், இதெல்லாம் விட்டு அவங்க எவ்வளவு கஷ்டப்படுறாங்க, ஃபீல் பண்றாங்கன்ற கேட்டகிரியில மக்களை கனெக்ட் ஆகும். மக்களும் ஒரு நாளாவது இதை பார்த்துட்டு அந்த நேரத்துக்கு ஒரு ஜென்ரல் ஆடியன்ஸ் அந்த நேரத்துக்கு ஓட்டு போடுறவங்க கண்டிப்பா சாண்ட்ராவுக்கு ஓட்டு போடுவாங்க. கொஞ்சம் ஓட்டிங்ல நாளைக்கு மாற்றம் நடக்கும் சாண்ட்ராவோட பிளேஸ்ல அப்படின்ற மாதிரி நான் எதிர்பார்க்கிறேன். ஸோ இந்த 4 பேர் தான் டேஞ்சர் ஜோன்ல இருக்காங்க. அடுத்து அன்ன விஷயம், இது அன்சீன் ப்ரோமோ ஒன்று ரிலீஸ் ஆச்சுன்னு சொன்னால கண்டுபிடி கண்டுபிடி. அது எப்படின்னா கனிக்கு ஒரு கேரக்டர் கொடுத்துருக்காங்க. அந்த கேரக்டர்லேயே இருந்து நான் பேசுறேன்ப்பா அப்படின்ற மாதிரி கனி பேசுறாங்க. ஒன்றும் இல்லை மக்களே, டாஸ்க்கு வெஜிடேபிள் வச்சிருப்பாங்க. அந்த வெஜிடேபிள் வச்சுட்டு கண்ணை மூட்டிருப்பாங்க. அவங்க சொன்ன வெஜிடேபிள் யாரு ஃபர்ஸ்ட் கண்டுபிடிக்கிறாங்களோ அவங்களுக்கு ஒரு பாயிண்ட். ரெண்டு டீம்லயும் ஒவ்வொரு நம்பர் போயிருப்பாங்க, பட்டுன்னு அவங்க எடுக்கணும். இதுல வந்து குறிப்பா அமித், சுபிக்ஷா, கனி, விக்ரம் மற்றும் திவ்யா, இந்த 5 பேர் இருக்காங்க இல்லையா, இவங்க வந்து ரெட்ரோ சினிமா, பழங்காலத்து சினிமா சைட்ல இருந்து இவங்க வராங்க. மாடர்ன் சினிமால இருந்து வினோத், பார்வதி, ரம்யா, வினோத், பார்வதி, ரம்யா, சபரி அண்ட் சாண்ட்ரா, இவங்க 5 பேர் வந்து மாடர்ன் சினிமால இருந்து வராங்க. ஸோ இதுல விக்ரம் டீமா பார்வதி டீமா அப்படின்ற பார்க்கும்போது லீடிங்ல பார்வதி டீம் வந்து ஜெயிச்சிருக்கு. பார்வதி டீம் வந்து 9 புள்ளிகளை வாங்கி வின் பண்ணியிருக்காங்க. இன்னொரு பக்கம் அந்த ரெட்ரோ சினிமா விக்ரமன் டீம் 5 பாயிண்டை வாங்கி தோல்வி அடைந்திருக்கிறார்கள் அப்படின்றது தான் டாஸ்க்கு. அதுலயும் அந்த கனி லெட்டர் படிச்சுட்டு அந்த ஒரு எக்ஸ்பிரஷன் கொடுத்தாங்க பாருங்க, ஐயோ ஐயோ அந்த மாதிரி இருந்துச்சு அப்படின்றத சொல்லிக்கிட்டு வீடியோ முடிக்கிறேன். Bye guys.